சமீபத்தில் வெளியாகி வரவேற்பை பெற்ற ஜோ படத்தின் நாயகன் ரியோ ராஜ், கதாநாயகி மாளவிகா மனோஜ் ஆகியோர் மீண்டும் புதிய படத்தில் இணைந்து நடிக்க உள்ளனர். இந்த படத்திற்கான பூஜை மற்றும் படப்பிடிப்பு தொடக்க விழா சென்னையில் நடைபெற்றது. அறிமுக இயக்குனர் கலையரசன் தங்கவேல் இயக்கும் இந்த படத்தில் ஆர்.ஜே. விக்னேஷ், ஷீலா ராஜ்குமார், ஜென்சன் திவாகர், இயக்குனர் வெங்கடேஷ் ஆகியோர் நடிக்க உள்ளனர். திருமணமான ஆண்களின் பிரச்சனைகளை பெண்களும் ஏற்றுக்கொள்ளும்படியாக சொல்லப்போகும் முதல் திரைப்படமாக இது இருக்கும் என இயக்குனர் தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தைச் சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவியான அகஸ்தி குண்டான் சட்டி என்ற அனிமேஷன் படத்தை இயக்கியுள்ளார். 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் சுவாரஸ்ய சம்பவங்களின் தொகுப்பாக இந்த திரைப்படம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் நார்வே தமிழ் திரைப்பட விழாவில் குண்டான் சட்டி திரைப்படம் திரையிடப்பட்டது. இதையடுத்து சிறந்த அனிமேஷன் திரைப்படம் விருது வழங்கப்பட்ட நிலையில் சிறந்த இளம் இயக்குனர் விருது அகஸ்திக்கு வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.